மயான கொள்ளைன்ற போது பாத்தீங்கன்னா இன்னாரெல்லாம் எல்லாருமே ரெடி ஆயிட்டு இருப்பாங்க.
எதுக்காக?
ஏன்னா அவங்களோட ஒரு வருஷத்தோட ஸ்டெப் எல்லாம் இப்ப வந்து ஞாபகம் வச்சுக்கணும்.
இல்ல, அதெல்லாம் உணர்வு ரீதியா சாமி வந்து அவங்க ஆடுறது இல்லையா மேம்? அப்போ
கடவுள்னும் போது எல்லாமே ஒண்ணுதானம்மா. அது ஏன் அங்காளம்மனை மட்டும் சூஸ் பண்றாங்க? அதுவும் thirunangai மக்கள் கோயில வச்சு மூட்டை கட்டணும். இவங்க எப்படி திருநங்கைகள் ஒரு மூட்டை கட்டுறாங்களா, அது போல இவங்க ஒரு இந்த திருநங்கைகள் ஒரு மூட்டை கட்டுவாங்க. அப்போ சில சித்து வேலைகள் எல்லாம் காட்டணும். கெஞ்சா சா போட்டுட்டு பூத மாத்திரை போட்டுக்கிட்டு அப்போ ஆடுவாங்க பாருங்க ஆட்டோ. ஐயோ, அந்த நேரத்துல அவனுக்கு ஆவாதவன் ஒருத்தன் கருப்பு சட்டை போட்டுன்னு வந்துட்டான். நான் அங்காளி நீ மாட்டிக்கினடா இன்னைக்கு என்கிட்டன்னு குச்சி அவங்களுடைய. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அந்த பட்டு சேலையே காணும். நீ போனா நீ பட்டு சேலை கட்டு, நான் அதையே இப்ப மாத்தி காட்டுறேன் பாருன்ட்டு. சாங்கியம் சம்பிரதாயப்படி இந்த மயான கொள்ளை மயான சூறைன்னு சொல்லக்கூடிய ஒரு பூஜை நடக்கல சென்னையில.
இந்த பறையெல்லாம் மாறி இப்போ வந்து கேரளா மேளங்கள்ல அடிக்கிறக்கூடிய காட்சிகள் நம்ம பார்க்கிறோம் மேம்.
ஆமா, அதாவது பட் இந்த போலியா சாமி ஆடுறவங்க எல்லாருமே இந்த வருஷத்துல இருந்து உஷாராயிடுங்க.
மந்த்ராவின் பார்வையில நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பவித்ரா சிவகுமார். பால் புதுமையினருக்கு எந்த ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் முக்கிய குரல் கொடுக்கக்கூடிய திருநங்கை போராளி வெளிச்சம் அறக்கட்டளை நிறுவனர் திருநங்கை மந்த்ரா மேம் அவர்கள் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்மா. மந்த்ராவின் பார்வை நேயர் அனைவருக்குமே மந்த்ராவின் பணிவான வணக்கங்கள். உங்களோட அன்பும் ஆதரவும் என்றும் எனக்கு வேண்டும். உங்களோட சப்போர்ட் என்னைக்குமே எனக்கு வேண்டும். அனைவருக்கும் மந்த்ராவின் பணிவான வணக்கங்கள்.
இப்போ இந்த வருடத்திற்கான மயான கொள்ளை வரப்போகுது மேம். வழக்கமா இப்போ இந்த மயான கொள்ளை அப்படின்றது ஒரு காளிக்கான திருவிழா அப்படின்றத தாண்டி இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இது திருநங்கைகளுக்கான திருவிழாவா மாறிக்கிட்டு வருது. ஏன்னா தெருவுக்கு தெரு வந்து ஆன்மீகத்துல இருக்கக்கூடிய திருநங்கைகள் இந்த மயான கொள்ளை அனுசரிக்கிறாங்க. அந்த வகையில இப்போ வரப்போற இந்த மயான கொள்ளைக்கு உங்களுடைய திருநங்கை சமூகத்துக்கு நீங்க ஏதாவது கருத்து சொல்ல விரும்புறீங்களா?
வருஷம் வருஷம் மயான கொள்ளை வருது, வருஷம் வருஷம் ஆடி திருவிழா வருது, ஆஹ் வருஷம் வருஷம் நிறைய நோன்புகள் வருது, சரிங்களா? வருஷம் வருஷம் தீபாவளி வருது, வருஷம் வருஷம் பொங்கல் வருது. ஆனா தீபாவளி பாத்தீங்கன்னா அதே தான் இருக்கும். ஒரு புது ட்ரெஸ் போடுவாங்க, வீட்டுல ஏதோ சமைப்பாங்க, பட்டாசு வெடிப்பாங்க, அவ்வளவுதான். அதுல வேற எந்த ஒரு வித்தியாசமா எந்த ஒரு எக்ஸ்ட்ராவா ஒரு இதுவும் இருக்காது. பொங்கல் பார்த்தாலும் அதே தான். அந்த மூணு கரும்பு வச்சுட்டு பொங்கல் பானை வச்சு பொங்கல் சமைப்பாங்க, புது துணி போடுவாங்க, அதுதான். அதுல வேற எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்காது. ஆஹ் அதுக்கப்புறம் நிறைய நோன்புகள், இந்த வரலட்சுமி நோன்பு, காயத்ரி நோன்பு, அந்த நோன்பு இந்த நோம்புன்னு எடுப்பாங்க. அதுலயும் பாருங்க அதெல்லாம் அப்படியே தான், எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இருக்காது. அதே சேம் ஆடி மாசம் ஆடி திருவிழா அப்படின்றத பார்த்தீங்கன்னா அதுவும் நம்ம அம்மனுக்காக நம்ம செய்யக்கூடிய ஒரு வைபவம் தான். அதுல பார்த்தாலுமே வந்து அதே தான் சேம்
திருவிழாக்கள் அதிகமா நடக்கும்.
திருவிழாக்கள், பந்தல் போடுவாங்க, காப்பு கட்டுவாங்க, பொங்கல் வைப்பாங்க, பால் குடம் எடுப்பாங்க, கூழ் ஊத்துவாங்க, கடா வெட்டுவாங்க, கும்பம் போடுவாங்க.
கூழ் ஊத்துவாங்க.
சென்னையில மற்ற கிராம சைடுங்களெல்லாம் வந்து இது தெருக்கூத்து அதெல்லாம் அப்போ பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப பண்றாங்களான்னு தெரியல. பட் சென்னையில இதுலயும் பாருங்களேன் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இருக்காது. இதுதான் நடத்துவாங்க. பட் ஆனா இந்த மயான கொள்ளைன்ற போது பாத்தீங்கன்னா இன்னாரெல்லாம் எல்லாருமே ரெடி ஆயிட்டு இருப்பாங்க.
எதுக்காக?
ஏன்னா அவங்களோட ஒரு வருஷத்தோட ஸ்டெப் எல்லாம் இப்ப வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இப்பத்துல இருந்து போட்டு அந்த ஸ்டெப் எல்லாம் போட்டு பழகுனாதான் அந்த நேரத்துக்கு அங்க பம்பை தட்டும் போது அவங்களுக்கு அந்த நடனம் வரும், ஆடணும்.
இல்ல அதெல்லாம் உணர்வு ரீதியா சாமி வந்து அவங்க ஆடுறது இல்லையா மேம்? அப்போ
அதாவது இறைவனை வந்து தெய்வத்தை வந்து நான் என்னைக்குமே குற்றம் சொல்லல. இறை சக்தி இல்லாமல் நீங்களும் இல்லை, நானும் இல்லை, இந்த பிரபஞ்சமும் இல்லை. ஏதோ ஒரு சக்தி இருக்கு. அந்த சக்தி இருக்குதுனாலதான் பகல் பொழுது போது இரவு வருது. புரியுதுங்களா? ஏதோ ஒரு சக்தி இருக்குதுனால நம்ம அனைவருமே இருக்கிறோம். பட் சாமி வந்து ஆடுறாங்க அப்படின்னா அதையும் நான் வந்து நம்புறேன், நம்பலன்னு நான் சொல்லல. சாமி வந்து ஆடுறதையும் வந்து என்ன என் விஷயத்துல நானும் கூட ஒரு நேரத்துல ஆஹ் மரலாடம்னா ஆடி இருக்கிறோம், நானும் கோவில் வச்சிருந்தேன், நானும் கோவில் திருவிழா பண்ணியிருக்கிறேன், இதெல்லாம் கூட நான் நம்புறேன். அதெல்லாம் ஓகே. உண்மையா சாமி வந்து ஆடணும், அதுதான் அங்க வே அதுதான் அங்க மெயின் விஷயமே. சும்மா மோளம் அடிச்சிட்டாங்க நான் ஆடினேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. நிறைய பேர் நீங்க பாருங்க, உண்மையா சாமி வந்து ஆடுறவங்களுக்கும் போலியா சாமி வந்து ஆடுறவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இப்ப நீங்க ஒரு இந்த இப்ப வந்து சென்னையில பாத்தீங்கன்னா தெருவுக்கு தெருவுக்கு அங்காளம்மன் கோயில் இருக்கு. அப்பெல்லாம் பார்த்தா நிறைய சாமிங்க பேரே நான் இப்ப மறந்துட்டேம்மா. என் வயசுல எல்லாம் சிறு வயதுகள்லாம் பார்த்தாக்கா நாகாத்தம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், துலுக்கானத்தம்மன், பவானி அம்மன், பெரிய பாளையத்து பவானி அம்மன், இந்த பேர் நிறைய அம்மன்கள் பேர் வரும். இப்ப பார்த்தா இந்த பேரெல்லாம் மறைஞ்சு போச்சு. எங்க பாரு ஆஹ் ஆதி அங்காள பரமேஸ்வரி, சுயம்பு அங்காள பரமேஸ்வரி, ஆஹ் இந்த மாதிரிதான் ஃபுல்லா அங்காளம்மன் கோவிலாவே ஆயிடுச்சு. ஏன்?
அப்பதானே மயான கொள்ளை கொண்டாட முடியும்.
ஆஹ் கடவுள்னும் போது எல்லாமே ஒண்ணுதானம்மா. அது ஏன் அங்காளம்மனை மட்டும் சூஸ் பண்றாங்க? அதுவும் thirunangai மக்கள். நான் சாதாரண ஒரு ஆணையோ பெண்ணையோ நான் சொல்லல, thirunangai மட்டும் ஏன் அதை சூஸ் பண்றாங்க? ஏன்னா இந்த அங்காளம்மன் பேரை சொல்லிதான் இவங்க கொள்ளடிக்க முடியும். புரியுதுங்களா? வருஷத்துக்கு ஒரு வாட்டி நான் மேல தாளங்கள் வைக்கிறேன், தார தப்பட்டை வைக்கிறேன், அதை வைக்கிறேன், இதை வைக்கிறேன், இதை பண்றேன், அதை பண்றேன், அம்மா என் மேல அப்படி வருவா இப்படி வருவோம். மக்களை கவர் பண்றதுக்கு உண்மையான சாமி வரவங்கள நான் சொல்லல, போலியா ஆடக்கூடியவங்களை சொல்றேன். மக்களை கவர் பண்றதுக்கு அங்க ஒரு கடா அங்க வெட்டி அந்த தலை விழுதுக்குள்ள இவங்க தூக்கி வாயில வச்சுப்பாங்க, அந்த ரத்தத்தை குடிப்பாங்க. அப்ப பாக்குற மக்கள் என்ன நினைப்பாங்க?
இல்ல இதெல்லாம் வந்து அவங்க சுய நினைவோட செய்யல, அவங்க அந்த இடத்துல மது அருந்திட்டோ ஏதோ போதை வஸ்துக்களை பயன்படுத்திட்டு பண்றாங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் நிறைய திருநங்கைகள் இப்படியும் பண்றாங்கன்னு நிறைய குற்றச்சாட்டுகள் எழுந்துட்டு இருக்கு. தொடர்ந்து வருஷம் வருஷம் நம்ம இதை பத்தி பேசிட்டு இருக்கோம் மேம்.
கண்டிப்பாமா, அது அதை பத்தி தான் நான் பேச வந்தேன். உண்மையான மருளாடி, உண்மையாவே சிறு வயதுல இருந்து ஆன்மீகத்துல இருந்து தீட்சை பெற்று உண்மையாவே நான் மருளாடி, உண்மையாவே நான் ஆன்மீகத்துல இருக்கேன் அப்படின்றவங்க இந்த வேலை எல்லாம் பண்ண மாட்டாங்க. கடா வெட்டுறது கோவிலோடைய சாங்கியம் சம்பிரதாயம். இறை இறைவனோட பேரை சொல்லி பூதகணங்கள் உண்ணுவதற்கு தான் அந்த கடா வெட்டுறது, சரிங்களா? அது நடக்கும். இந்த போலியான சாமி ஆடுறவங்க கோயிலை வச்சு பணம் சம்பாதிக்கணும், கோயிலை வச்சு மூட்டை கட்டணும். இவங்க எப்படி திருநங்கைகள் ஒரு மூட்டை கட்டுறாங்களா அது போல இவங்க ஒரு இந்த திருநங்கைகள் ஒரு மூட்டை கட்டுவாங்க. அப்போ சில சித்து வேலைகள் எல்லாம் காட்டணும், புரியுதுங்களா? அந்த ரத்தத்தை குடிக்கணும், அந்த ரத்தத்தை அள்ளி மூஞ்சி கை காலெல்லாம் தேய்ச்சிக்கணும். அப்பதான் மக்கள் நம்புவாங்க. பா பாக்குறதுக்கு ஒரு விகாரமா இருக்கும் அந்த ரத்தம், அந்த இதுவெல்லாம் பாத்தீங்கன்னா இப்படி பயமா இருக்கும். கேட்டா அதுதான் அங்காளம்மா, அதுதான் காளி, அதுதான் அங்காளம்மா. காளி மேல ரத்த வாசனை அடிக்கணும், அது காளி மேல அடிக்கணும், இந்த பேய் மேல ஏன் அடிக்கணும்? இது அள்ளி புல்லா பூசிக்கின்னு இதெல்லாம் பண்ணி மக்களை வந்து கவர் பண்ணுது. அந்த ஒரு கோழியை கொடுத்தீங்கன்னா அந்த கோழியை கூட நேக்கா திருவாங்க, திருவி நேக்கா கடிப்பாங்க. அதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்ணி ஊரை ஏமாத்து. நான் வந்து திரும்பவும் சொல்றேன் திருநங்கை மக்களே, உண்மையான சாமியாருங்களை உண்மையான ஆன்மீகத்துல இருக்கிறவங்கள சொல்லல. போலியா மது அருந்திட்டு கெஞ்சா அடிச்சுட்டு போதை மாத்திரை போட்டுக்கின்னு அந்த சினிமா ஸ்டெப் எல்லாம் ஆடிக்கின்னு பண்றாங்க பாருங்க, அந்த மாதிரியான ஆட்களை தான் சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? அப்போ இதெல்லாம் பண்றது. அப்போ ஏன் இந்த நேரம் இவங்க ரெடி ஆயிட்டு இருப்பாங்கன்னு சொல்றேன்னா, இப்ப வந்து எல்லா அம்மன் படத்தோட சாங் எல்லாம் வச்சு வச்சு பார்ப்பாங்க. அதுல வரக்கூடிய ஸ்டெப் எல்லாம் பார்ப்பாங்க. இந்த ஸ்டெப் இது கூட சேரு, இந்த ஸ்டெப் இது கூட சேர்ந்து சேர்த்து அந்த நேரத்துக்கு, அந்த மயான கொள்ளை நேரத்துக்கு நல்லா மது அருந்திட்டு கெஞ்சா சா போட்டுட்டு பூத மாத்திரை போட்டுக்கிட்டு அப்போ ஆடுவாங்க பாருங்க ஆட்டோ. ஐயோ ஐயோ, அதுக்கு ஒரு பத்து திருநங்கைகள் கூட சப்போர்ட். இவங்க ஆடும்போது அவங்க கை தட்டுறது, கூடி அவங்கள உட்கார வச்சு கும்மி அடிக்கிறது, சுத்துறது, இது எல்லாமே நடக்கும். அப்பதானே பணம். இதெல்லாம் சாமி கேட்டுச்சாமா? நான் கேக்குறேன், நான் ஆடுறேன், என்னை சுத்தி ஒரு பத்து பேர் கும்மி அடிங்க, என்ன நடுவில் சாமியை நடுவுல உட்கார வச்சுட்டு இவங்கெல்லாம் கும்மி அடிப்பாங்க, சாமியை கூட சேர்ந்து கும்மி அடிக்கும். அதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எல்லாம் வேடிக்கையா இல்ல, காமெடியா இல்ல? நம்ம இந்து மதம் வந்து ஒரு புனிதமானது, ஒரு எப்படி ஒரு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நம்ம இந்து மதத்துல இருக்கு. நிறைய மூலிகை சம்பந்தப்பட்ட நம்ம உடல் நோயை கூட போக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கூட இந்து மதத்துல நிறைய இதுல கலந்து கொடுக்குறாங்க, நிறைய விஷயங்கள் பண்றாங்க. நிறைய நம்ம இந்து மதத்தை விட பெருமையா நான் வேற எதையும் சொல்ல மாட்டேன், அந்த அளவுக்கு இருக்கு. ஆனா அந்த இந்து மதத்துல பிறந்த இந்து மக்கள்ல ஒரு சிலர் இந்த மாதிரி வந்து நம்ம கடவுள் பேரை கெடுத்துக்கிட்டு அசிங்கப்படுத்திட்டுலாம் கூட நான் இருக்கிறாங்க. அதுல பர்டிகுலரா ஒரு சில திருநங்கைகள்லாம் இருக்காங்க.
இதுலயும் குறிப்பா வந்து அந்த இடத்துல இவங்க அந்த ஊர்வலம் போகக்கூடிய அந்த மயான கொள்ளை ஊர்வலத்துல யாராச்சும் பிளாக் கலர்ல கருப்பு உடை அணிந்து வந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள புடிச்சு வெளு வெளுன்னு வெளுக்கிறது, அடிக்கிறது, கையில வச்சிருக்கக்கூடிய அந்த பெரம்பால அவங்கள சரமாரியா தாக்குற விஷயங்களெல்லாம் பண்றாங்களா மேம்? இதுவும் சுயநினைவோட பண்றாங்களா? இல்ல சா
அதுதாம்மா, அதாவது அங்காளம்மன் வரும்போது முன்னாடி பாத்தீங்கன்னா காட்டேரின்னு ஒரு உருவம் போட்டு ஒருத்தவங்க ஆடி வருவாங்க. அவங்க கையில வந்து ஒரு முறம் வச்சுட்டு அந்த முறத்துல ஏதோ பொறி கடலை இதெல்லாம் வைப்பாங்க. இல்ல அந்த ஈரல் அந்த கறியெல்லாம் ஏதோ வச்சு, அது என்னன்னு கிளியரான்னு தெரியல, சம்திங் அதுல வச்சுட்டு இவங்க அங்காளம்மனை வெறுப்பேத்துற மாதிரி இவங்க ஆடுவாங்க. இவங்க அவங்கள வந்து வெறுப்பேத்த வெறுப்பேத்தோ அந்த அம்மனுக்கு கோவம் வரும். கோவம் வந்து அவங்கள துரத்திட்டு ஓடும், அவங்கள பிடிக்கிறதுக்கா. அப்படி ஓடும்போது அங்கிருந்து சுத்தி இப்படி ஓடுற இங்க இருந்து இதெல்லாம் சின்ன வயசுல பாத்திருக்கேன், ரொம்ப நல்லாவே இருக்கும். அந்த மாதிரி வெறியேத்தி வெறியேத்தி வெறுப்பேத்தி வெறுப்பேத்தி அப்படியே அந்த ஆவேசத்துல அந்த ஒரு கோபத்தோட இவங்களை அப்படியே அந்த சுடுகாட்டுக்குள்ள வலிச்சுட்டு போவாங்க. அது உள்ள போனாக்கா அந்த வல்லாளகண்டனுடைய ஆஹ் உருவம் போட்டு இருக்கும். அங்க போயிட்டு அந்த அந்த உருவத்தையே மூணு சுத்து சுத்தி நடுவுல வந்து அந்த ஈரக்கொல்லையை வச்சிருவாங்க. அப்ப இந்த அம்மா அந்த ஆவேசத்துல போயிட்டு அந்த சூளத்துல வந்து அங்க குத்தி அந்த எடுத்து அந்த ஈரெல்லாம் சாப்பிடுவாங்களோ தூக்கி போடுவாங்க, ஏதோ சம்திங் பண்ணுவாங்க. இப்படி இருக்கும். இதுதான் நாங்க சின்ன வயசுல பார்த்தது. அப்போ வந்து அந்த நேரத்துல காட்டேரி எப்படி இருக்கும்?
சரி, கருப்பா.
கருப்பா இருப்பாங்க அந்த மாதிரி. அப்போ அந்த இடத்துல ஏதோ பசங்க தெரியாம ஒரு கருப்பு சட்டையோ கருப்பு பேண்ட் ஃபுல்லாவே கருப்பாவோ எல்லாமே பண்ணியிருந்தாக்கா அவங்களோட பார்வைக்கு அந்த உக்ரத்துல இருக்கும்போது பார்வைக்கு இவங்கள காட்டேரியா பார்ப்பாங்க. சோ அந்த ஒரு இதுக்காக தான் அவங்கள பிடிக்கிற புடிச்சு அடி அடின்னு அடிச்சு துணி துவைக்கிற மாதிரி துவைச்சு எல்லாம் போட மாட்டாங்க. சும்மா கத்து ஏன்னு ஓடுவாங்க. அந்த பையன் அலறடிச்சுன்னு ஓடிடுவான். சப்போஸ் மாட்டிட்டானா ஒரு ஒரு முடி பிடிச்சி ஒரு ஆட்டானா அவங்க கையை காய்ச்சி விட்டு அவன் ஓடி போயிட போறான். அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. இதை அடிக்கிறது எல்லாம் கிடையாது. இதை வந்து கரம் வச்சு அடிக்கிறாங்க அப்படின்னா நல்ல மது அருந்திட்டு போதையெல்லாம் போட்டுட்டு அந்த நேரத்துல அவனுக்கு ஆவாதவன் ஒருத்தன் கருப்பு சட்டை போட்டுன்னு வந்துட்டான், நான் அங்காளி நீ மாட்டிக்கினடா இன்னைக்கு என்கிட்டன்னு புடிச்சு அவங்களுடைய பழியை தீர்த்துப்பாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். இது வந்து சாமி வந்து எல்லாரும் பிள்ளைங்கம்மா, நீ கூட பொண்ணு, நான் கூட பொண்ணு, எல்லாரும் பிள்ளைங்க. ஏன் சாமி வந்து அடி பெத்த தாய் வந்து ஏன் சும்மா எல்லாரையும் அடிக்க போறான்? அதெல்லாம் கிடையாது. அதாவது உண்மையான சாமிக்கு தெரியும். நல்லா யோசிங்க, காட்டேரி யாரு மனுஷன் யாருன்னு. நீ போட்டுனுக்கிற உடைதான் கருப்பா இல்ல நீ உண்மையிலேயே காட்டேரியான்றது உண்மையான சாமிக்கு தெரியும். அது எப்படி ஒரு மனுஷன் வந்து அடிக்கும்? ஒரு சட்டை கருப்பா இருந்தாக்கா உடனே நீ காட்டேரின்னு வந்து அடிச்சிருமா? அப்ப அதுலயே தெரிஞ்சது இல்ல அவங்க யாருன்றது, பொய்யான இதுன்னு சொல்றது. சோ இவங்க எல்லாம் என்ன பண்றது, கோவில் கட்டிட்டோம், அங்காளம்மா பேரை சொல்லி ஊரை ஏமாத்திட்டோம், பணத்தை வாங்கி மூட்டை கட்டிட்டோம். ஏதோ ஒண்ணு நம்ம பண்ணணும். ஏதோ ஒண்ணு பண்ணிட்டோம்னா அது ரொம்ப சிம்பிளா பண்ணிட்டோம்னா அடுத்த வருஷம் வசூல் ஆகாது. போன வருஷம் இவ்வளவு எல்லாம் கொடுத்தா என்ன பண்ணீங்க, ஒண்ணுமே பண்ணல, நாலு பேர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. கலெக்ஷன் ஆகாது. கேள்வி கேட்டா பதில் நம்ம லட்சம் கொடுப்போம், ஆனா கொடுக்குற அமௌண்ட் நின்னுடுமே. அந்த அமௌண்ட் இந்த வருஷம் பத்தாயிரம்னா அடுத்த வருஷம் அவங்க இருபதாயிரம் தரணும். அதுக்கேத்த மாதிரியோட நம்மளோட பர்ஃபார்மன்ஸ் அங்க இருக்கணும். சோ தான் பாக்குறாங்க. சோ அதுதான் போலி சாமியார், ஊரை ஏமாத்தக்கூடியவங்கன்றது சொன்னேன். நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு உண்மையான நான் பார்த்து உண்மைன்னு நம்பக்கூடிய நான் பிரமிச்சு போன சாமியார்கள்லாம் கூட இருக்காங்க. அப்படி பாத்தீங்கன்னா நான் ரொம்ப பார்த்து இன்னைக்குமே பார்த்து நான் பிரமிச்சு போகக்கூடிய சாமியார்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா நம்ம சென்னை நன்மங்கலம் பக்கத்துல ஒருத்தவங்க இருக்காங்க. நான் பேர் சொல்லக்கூடாது, அதனால சொல்றேன். ஒரு சாமியார் அம்மா இருக்காங்க. அந்த மாதிரி திருவிழாவை பார்த்தோம்னாக்கா அடுத்த வருஷம் எப்போ வரும் நம்ம பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம நன்மங்கலத்துல. அதே போல் நம்ம சென்னை ஜாபர்கான்பேட்டை சைட்ல கூட பாத்தீங்கன்னா நிறைய பேர் திருநங்கைகள் இருக்காங்க. நூத்துக்கு ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் உண்மையான சாமியாரா இருக்காங்க. தெய்வத்துக்காக வந்து தன்னை அர்ப்பணிச்சு தெய்வத்துக்காக வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்க கிட்ட போனா சில விஷயங்கள் பலிக்குதா பலிக்கலையா, இல்ல இவங்க எவ்வளவு பீஸ் வாங்குறா அதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் நான் பாக்குறதுக்கு அவங்கெல்லாம் வந்து எந்த நேரமும் வந்து இறை வழிபாட்டிலேயே இருக்கக்கூடியவங்கள அந்த விதத்துல நான் சொல்றேன். இங்க ஜாபர்கான்பேட் சைட்ல தான். அதே போல சென்னையிலே நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம ஐஸ் ஹவுஸ் பகுதியில ஒருத்தவங்க இருந்தாங்க, இப்போ அவங்க அங்கிருந்து மாறிட்டாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து நான் சிறு வயதுன்னு பார்த்து பிரமிச்சு போனவங்க, சரிங்களா, அப்படி இருக்காங்க. அதே போல விழுப்புரம் பகுதியில பாத்தீங்கன்னா அங்க ஒரு சாமியார் இருக்காங்க, சுயம்பு ஆதி அங்காள பரமேஸ்வரின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்களெல்லாம் வந்து நான் ப்ரமோட் பண்றதுக்காகவோ இவங்க தான் உண்மையான சாமியாருன்னு சொல்றதுக்காகவே கிடையாது. பட் ஒவ்வொருத்தருக்கு பார்த்தா நம்ம மனசுக்கு வந்து ஒரு திருப்தி ஆகும், மனசு வந்து ஒரு ரிலாக்ஸ் ஆகும். ஸோ நான் இந்த மாதிரி இவங்களை இவங்க கிட்ட நான் போய் எனக்குன்னு எதுவுமே பண்ணது கிடையாது, எனக்குன்னு நான் போய் எதுவும் செஞ்சதெல்லாம் கிடையாது. அதனால நான் இவங்களுக்கு நல்ல இதுலாம் சொல்லலை, நான் பார்த்து பிரமிச்சேன். அதாவது இவங்க வந்து காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு வரைக்குமே கூட வந்து அந்த மூலஸ்தானம், அந்த வாசல்ல அங்க வரக்கூடியவங்க இப்படியே தான் இருக்காங்களே கண்டி, மற்றபடி ஒரு போதையோ இல்லை ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையோ இல்லை ஒருத்தவங்க ஏமாத்துறதோ அந்த மாதிரிலாம் நான் பார்க்கல. பட் இவங்க கிட்ட வரவங்க கிட்ட கூட வந்து ஒரு நூத்தி ஒரு ரூபாய் ஐம்பத்தி ஒரு ரூபாய் காசே இல்லைன்னா கூட ஏதோ ஒன்று பண்றாங்க. அப்ப இவங்க கிட்ட என்ன தெரியுதுன்னாக்கா அந்த இறை சக்தி இவங்களுக்கு போகணும். நம்மளால இவங்களுக்கு ஒரு பிரச்சனை தீர்ந்தால் அது நமக்கு பெருமை தானே, அந்த அம்மா நம்மளுக்கு கொடுத்த ஒரு இதுதான் அப்படி யோசிக்கிறாங்க. அதனால இவங்க மேலெல்லாம் எனக்கு வந்து ஒரு மதிப்பும் மரியாதையுமே இருக்கு. மற்றபடி எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்களாம் இந்த ஆஹ் காசிமேடு பகுதியில எல்லாம் போய் பாருங்க. இந்த மயான கொள்ளைக்கு முன்னாடி நாள் மகா சிவராத்திரி அன்னைக்கு அப்பா அங்கேயும் நான் எல்லா திருநங்கைகளையும் சொல்லல, ஒரு சில திருநங்கைகளை சொல்றேன். அங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா போதையில மது அருந்திட்டு அப்பா அந்த மாதிரி குத்து டான்ஸ், அந்த டான்ஸ், இந்த டான்ஸ்ன்னு ஆடிக்கின்னு சாமியை நிக்க வச்சுன்னு எல்லாம் கூடி கும்மி அடிச்சுக்கின்னு எவ்வளவுலாம் நடக்கும். கடவுள் பேரை சொல்லி மக்களை கவர் பண்ணணுன்றதுக்காக அங்க ஒரு கூட்டம் இருக்கணும். அதாவது சாமி மட்டுமே ஆடிக்கின்னு வந்தாக்கா அங்க கூட்டம் இருக்காது. அப்ப மக்கள் கூட பாருங்க, உண்மையான இறைவனை தேடி போல அந்த இறைவனை சுத்தி இருக்கக்கூடிய அந்த மக்களை தேடி தான் போறாங்க. அப்போ சாமி ஆடினே தான் அங்க கூட்டம் இருக்கா. அந்த சாமி ஒண்ணு ஆடும்போது அதை சுத்தி ஒரு பத்து திருநங்கைகள் கை தட்டின்னு அவங்கவுங்க டான்ஸ் ஆடிக்கின்னு அப்படி வரும்போது அந்த இடத்துல கூட்டம் சேர்ந்துரும். அதேதான் அதே போல வெறும் சாமி ஆடிட்டு வந்தா அங்க கூட்டம் இருக்காது. அங்க ஒரு மோளம் அடிச்சு அங்க ஒரு ரெண்டு பேர் டான்ஸ் ஆனாங்கன்னா அதை பாக்கிறதுக்கு கூட்டம் வரும்.
இன்னொன்னு மேம், முதல்லலாம் காளி வேடமிட்டு ஆடக்கூடிய அந்த திருநங்கைகள்லாம் வந்து புடவை அணிஞ்சு அந்த அலங்காரம் பண்ணி ஆடிட்டு வர்றதை நம்ம பார்த்திருப்போம். இப்போ சமீபத்துல சோசியல் மீடியால பார்க்கும்போது ஒரு திருநங்கை பாத்தீங்கன்னா புலித்தோல் போல ஒரு ஆடையை போட்டுட்டுலாம் ஆடுறாங்க. இப்படியெல்லாம் வந்து மயான கொள்ளைக்கு திருநங்கைகள் ஆடுவாங்கல்ல சாமி வேடமிட்டு.
இதெல்லாம் எனக்கு சிரிப்பு தாமா வருது. அதாவது டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துச்சுன்னு அடிக்கடிக்கு நிறைய காணொளிகள்ல சொல்லிட்டு வரேன். அதுல இப்போ ஒரு டெக்னாலஜி இதுலயே வளர்ந்துச்சு, ஆன்மீகத்திலேயே டெக்னாலஜி வளர்ந்துடுச்சு. அதாவது அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அங்காளம்மன் வேஷம் போட்டாலே வந்துட்டு ஒரு கிரீடம் வைப்பாங்க, கையில எல்லாம் கூட பூ தான், பூலியே அந்த வளையல் பேங் இதெல்லாம் போடுவாங்க. அப்புறம் நல்லா அழகான ஒரு பட்டு சேலை கட்டுவாங்க. பகல் டைம்ல வந்து இந்த ஒரு வாயில் புடவை yellow colour red colour green கலர்னு கட்டுவாங்க. அந்த கொல்லைக்கு போகும்போது பட்டு சேலை கட்டுவாங்க. அதுதான் ஏன் பட்டு சேலை கட்டுவாங்கன்னா, சுடுகாட்டுக்குள்ள போறாங்க, மசானத்துக்குள்ள போகும்போது தோஷம் தங்கிடக்கூடாது. பட்டு கட்டினா தோஷம் இருக்காது. சோ அதனால பட்டு சேலை கட்டி தான் கொல்லைக்கு போவாங்க. இதுதான் வந்து அப்போ பண்ணவங்க, சரிங்களா? அப்ப அந்த பட்டு சேலை கட்டும் போது அங்காளம்மனுக்குன்னு உகந்தது அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க, சித்தாங்கின்னு சொல்லுவாங்க. அந்த சித்தாங்கி ஆடை கட்டுவாங்க. அது வந்து அந்த சித்தாங்கி கூட வந்து எப்படி இருக்கும்னா, கொக்கு இறகு, அந்த மயில் ரக்க இதுல எல்லாம் சேர்த்து வண்ணாத்தி அவங்களோட வீட்டுல போயிட்டு அவங்க கட்டுன பழைய புடவை, அதுதான் தாய் வீட்டு சீருன்னு சொல்லி கொடுப்பாங்க. அவங்க கட்டின புடவையை தான் கொடுப்பாங்க. அந்த புடவையில துண்டு துண்டா கட் பண்ணி டைமண்டாவோ ரவுண்டாவோ கட் பண்ணி மயான கொள்ளைக்கு ஒரு மாசம் முன்னாடியே அதை கோப்பாங்க. அழகா கோத்து அந்த இடுப்புல ஒரு பெல்ட் மாதிரி வச்சு அதுல கோத்து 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 ஃபுல்லா அதை ஒரு இது பண்ணி அதை தான் அதுக்கு மேல கட்டுவாங்க. அதுக்கு பேர் தான் சித்தாங்கின்னு சொல்லுவாங்க. அதை கட்டி கையில கூட அந்த இதுல போடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. சோ இதுதான். ஆனா இப்போ பாத்தீங்கன்னா அந்த பட்டு சேலையே காணோம். நீ போனா நீ பட்டு சேலை கட்டினா அதையே இப்ப மாத்தி காட்டுறேன் பாருன்ட்டு அப்படியே மாத்துறது. மாத்திட்டு இப்ப அந்த புலித்தோல் மேல வந்துடுச்சு. நடுவுல சிவனுடைய லிங்கம் போட்டுக்கிறாங்க, அதுல கல்லுகள்லாம் ஸ்டோன்லாம் வைக்கிறாங்க. அந்த சித்தாங்கின்னு சொல்றோம் தெரியுங்களா, அந்த சித்தாங்கியே மாடல் ஆக்கிட்டாங்க. மணி மணியா போட்டு மணி கோத்துட்டாங்க இப்பெல்லாம். இந்த மணி எப்ப கட்டினா அங்கெல்லாம் மாண்டான்னு எங்களுக்கு தெரியல. சித்தாங்கி கட்டிதான் அம்மா ஆடிக்கிறான்னு நாங்கெல்லாம் கேட்டிருக்கிறோம். இப்ப மணி அந்த அந்த மணி கூட பாருங்க, கலர் கலரா வானவில் கலர்ல இருக்கும்.
அப்படி கலர் கலர் கலரா போட்டு அந்த மணி ஆக்கிட்டாங்க. சித்தாங்கியே மறைஞ்சு போச்சு. அப்ப இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? சாங்கியம் சம்பிரதாயப்படி இந்த மயான கொள்ளை மயான சூறைன்னு சொல்லக்கூடிய ஒரு பூஜை நடக்கல சென்னையில, மாடல் ஆயிடுச்சு.
இன்னொன்னு பறை வாசிக்கிறதா இது வரைக்கும் வழக்கமா இருந்தது. இந்த பறையெல்லாம் மாறி இப்போ வந்து கேரளா மேளங்கள்ல அடிக்கிறக்கூடிய காட்சிகள் நம்ம பாக்குறோம் மேம்.
ஆமா, அதாவது அங்காளம்மன் பொறுத்த வரைக்கும் அங்காளம்மா வந்து பித்து புடிச்சு தன் சுயநினைவை எழுந்து தன் கணவனுக்காக பித்து புடிச்சு சுயநினைவை எழுந்து மயானத்துல போய் அம்மா வசிக்கிறா. அம்மா மயானத்துல வசிக்கும் போது மயானத்துல என்ன கிடைக்கும்? உண்ண உணவு, கட்டிக்க ஆடை எது இருக்கும்? ஒண்ணுமே கிடையாது. அதனாலதான் வந்து அம்மா வந்து பசியோட இது தாங்க முடியாம மயானத்துல மசானத்துல எரிக்கக்கூடிய அந்த பொணத்தை பிடுங்கி சுட்ட பொணத்தை பிடுங்கி தின்றான் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பாட்டுங்களை கூட கேட்டிருக்கோம், பம்படிக்கும் போது கூட சொல்லுவாங்க சுட்ட பொணத்தை பிடுங்கி தின்னவுன்னு சொல்றாங்க. அந்த பசியில போய் தான் அந்த எரியிற பொணத்தை பிடுங்கி தின்னு, ஏன்னா அவன் சுய நினைவுல இல்லை, இல்லாததுனால அதை பிடுங்கி தின்றான். அம்மா அது மாமிசம் எதுன்னு கூட தெரியாம எடுத்து சாப்பிடுறாங்க. ஒரு வேளை அங்க எரியல பூமியில பொதிச்சிட்டாங்கன்னா கூட அதை அவங்க புதைச்சிட்டு போனதுக்கு அப்புறம் அதை களைச்சி அதை அள்ளி அதுதான் அந்த ஈரல் கோழியை குத்தி அந்த எடுத்து சாப்பிட்றாங்க. ஸோ இதுதான். அப்போ அந்த மயானத்துக்குள்ள அந்த அம்மா சுத்தி வலம் வரும்போது அங்க ஏதுமா தார தப்பட்ட, அங்க சாவுக்கு யாரோ ராஜமோளம், சாரி சாவுக்கு யாருன்னா மங்களவாத்தியம், அப்புறம் அது என்ன கேரளத்து மோளம், டோலி பஜ்ஜா, இதெல்லாம் சாவுக்கு வச்சுவாங்களோ எனக்கு தெரியல. அது சென்னையில இவங்க எப்படி பண்றது தெரியல. எங்களுக்கு தெரிஞ்சு அந்த ராஜமோளம்னு சொல்லுவாங்க. அந்த யாரோ தவறா எடுக்க வேண்டாம், அந்த பரமோளம்னு சொல்லுவாங்க, அந்த ராஜமோளம்ட்டு அதுதான் வைப்பாங்க. பம்ப உடுக்க இருக்கும், பம்ப உடுக்க வச்சு இதை வச்சுதான் அந்த அம்மா வர்ணிச்சு இட்டுன்னு போவோம். இதுதான் வந்து ஐதீகம் ஆதியில இருந்து பண்ணக்கூடியது. அதாவது நேயர்களே, இது வந்து பொதுமக்களுக்காக நான் பேசக்கூடியது. நான் சொன்ன விஷயங்கள்ல ஏதாச்சும் தவறுகள் இருந்தா எனக்கு தெரியல, தயவு செஞ்சு என்னை மன்னிக்கவும். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன், இதுல தவறுகள் இருக்கலாம், அதனால என்னை யாரும் தவறா எடுத்துக்க வேண்டாம். ஆஹ் இதுதான் ஐதீகம், இது பண்ணுவாங்க. மற்றபடி அந்த முறத்துல ஏதோ உதிர சாப்பாடு இதெல்லாம் எடுத்துட்டு போவாங்க. நிறைய சாங்கியம் இருக்கு. ஏன்னாக்கா அங்காளம்மன் வந்து வீட்டுக்கு அடங்காதவோ நாட்டுக்கு அடங்காதவோ, அவ காட்டுக்குள்ள வசிக்கிறவோ, புரியுதுங்களா? அது நிறைய பேர் நீங்க யோசிச்சு பாருங்க. அங்காள பரமேஸ்வரி அம்மாவை வந்து வீட்டுக்குள்ள வச்சு வணங்க மாட்டாங்க. காளி பட விசாசினி காளி படத்தையும் வீட்டுக்குள்ள வச்சு வணங்க மாட்டாங்க. ஆஹ் உக்ரமான தெய்வங்களை வந்து நிறைய பேர் வீட்டுக்குள்ள வச்சு வணங்க மாட்டாங்க. சாந்த ரூபிணியா இருக்கக்கூடிய நம்ம திருவேற்காட்டு கருமாரி அம்மன், ஆரணி பெரியபாளையத்து பவானி அம்மன், நம்ம நாகத்தம்மன், முத்துமாரி அம்மன், விநாயகர், லக்ஷ்மி, சரஸ்வதி, இந்த மாதிரி தான் வீட்டுக்குள்ள வச்சு பண்ணுவாங்க. நீங்க பார்த்துருக்கலாம், இதுதான் பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா இவங்களாம் சாந்தம். அதாவது நம்ம காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே ஒரு தெய்வத்தோட முகத்தை பார்த்த உடனேயுமே நமக்கு வந்து சாந்தம் கிடைக்கணும், மனசுக்கு ரிலாக்ஸ் கிடைக்கணும், மைண்டு ஃப்ரீயா இருக்கணும். உக்ரமான ஒரு சாமியை கொடூரம் நம்ம பார்த்தா எப்படி இருக்கும் அன்னைக்குள்ள நமக்கு, புரியுதுங்களா? அதனால இதெல்லாம் இதெல்லாம் கூட ஐதீகம் தான். இப்படிலாம் நிறைய விஷயங்கள் வந்து வச்சு பண்ணுவாங்க. அதனால இது இவன் நான் சொன்ன இந்த சாமிகள்லாம் வந்து நம்ம வீட்டுல வச்சு நாட்டுல நாட்டுல வீட்டுல வச்சு வணங்கக்கூடியவங்க. அங்காள பரமேஸ்வரி, காளி, துர்க்கை இவங்கெல்லாம் வந்து காட்டுக்கு சுடுகாட்டுக்குள்ள வசிக்கக்கூடியவங்க. அதாவது ஊர் பகுதியை கடந்து அடுத்த பகுதியில வசிக்கக்கூடியவங்க. இவங்களை வந்து ஊருக்குள்ள வச்சுக்க கூடாது. ஆனா இப்ப திருநங்கைகள் எல்லாரும் என்ன பண்றாங்க, தெருவுக்கு ஒண்ணு வச்சிருக்காங்க. ஏன்னா இவங்களை கேட்கறதுக்கு ஆள் கிடையாது, இவங்களை எதிர்க்கிறதுக்கு ஆள் கிடையாது. இவங்களை ஒருத்தர் போய் சீண்டிட்டா ஒரு கும்பல் வந்துடும். அதனால பயம், வேற ஒண்ணும் பண்ண முடியாது. சரிங்களா? அதனால விட்டுட்டாங்க. இவங்க இதெல்லாம் வச்சு பண்ணும்போது அங்காள பரமேஸ்வரியோட ஆலயம் உண்மையிலே வச்சு உண்மையிலே அவளை வழிபடுறவங்க, உண்மையா மருளாடுறவங்க, உண்மையிலே அந்த தெய்வத்தை வழிபடுறவங்களுக்கு நிறைய சாங்கிய சம்பிரதாயங்கள் இருக்கு. என்னென்ன சாங்கிய சம்பிரதாயம் இருக்குன்றத தெளிவா அவங்கள வந்து ஒரு வீடியோ சின்னதா எடுத்து கூட போட்டு திருவிழா பண்ண சொல்லுங்க. நாங்க காலை தொட்டு கும்பிடு. நிறைய இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா இன்னைக்கு பார்த்தா அப்பெல்லாம் வந்து ஒரு கோழி அறக்கும் போது கூட தலைச்சம் பசங்க சின்ன பசங்க இருக்கக்கூடாது, திரை போட்டு மூடுவாங்க. பாத்திருக்கீங்களா நீங்க? அதெல்லாம் திரை போட்டு மூடுவாங்க, சாமியே மறைப்பாங்க, சாமிக்கே திரை போ.
இல்ல. இல்ல, இப்போ கோழி கடிச்சு சாப்பிடுறது, அதை வெட்டுறது எல்லாமே ஃபேஷன் மாதிரி நடு வீதியில வச்சே பண்றாங்க குழந்தைகள் பக்கம்.
அதுக்குதாம்மா இப்ப சொல்ல வந்தேன். அப்பெல்லாம் வந்து நம்ம ஒரு கோழி அறக்குறோம்னாலே சாமிக்கே திரை போட்டு மூடுவாங்க. ரெண்டு பேர் துணி இப்படி புடிச்சுப்பாங்க, அப்புறம் தான் அந்த கோழி அறுத்து போடுவாங்க, ஒரு கடா வெட்டுவாங்க. அந்த இடத்துல சின்ன பசங்க இருக்கக்கூடாது, தலைச்சம் பிள்ளைங்க இருக்கக்கூடாது, இதெல்லாம் துரத்தி விட்டுட்டு பண்ணுவாங்க. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா நடந்து போற இடமெல்லாம் கோழி தராங்க, கடிச்சு கடிச்சு தூக்கி தூக்கி போடுறாங்க. அப்ப ஏன் யாருக்கும் எதுவும் ஆக மாட்டுது சொல்லுங்க? உண்மையிலே தெய்வத்துக்காக நீங்க கொடுக்கறது தெய்வத்துக்கு ஏர்வேனாக்கா சில சாங்கியெல்லாம் இருக்கு. அப்ப நீ இந்த ஆடு கோழி எல்லாம் வெட்டும் போது இந்த பிள்ளைகள்லாம் இருந்தா இவங்களுக்கு ஏதோ தோஷம் அடிக்கும், இல்ல ஏதோ ஒண்ணு நடக்கும். அந்த இடத்துல தெய்வம் வந்து குதிக்குதுனாக்கா அதோட இதுல ஏதாவது ஒண்ணு அந்த பிள்ளைகளுக்கு இருக்கலாம், ஏதோ ஒண்ணு நடக்கலாம். அப்படி எதுவுமே நடக்கலைனாக்கா இது பேஷன் தானே, மாடல் தானே. நீ போற வழியெல்லாம் போற வழியெல்லாம் உங்க ஆளுங்களை பத்து அடிக்கு ஒரு ஒருத்தர் நிறுத்திடுற. ஏய் நான் இந்த சைடு ஆடின வரும், இந்த இந்த கோழி நீ கொடு, ஒரு சாதம் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கிட்ட கொடுத்துருது பத்து அடிக்கு பெருமைக்கு. நான் இங்க இருந்து ஆடின இந்த முதல் நீ ஸ்டார்ட் பண்ணு, கொஞ்சம் தூரம் வந்தேன்னா அந்த இடத்துல நீ கூட அப்படின்னு ஒரு பத்து கோழி கொடுத்துருது. கொடுக்கும்போது அந்த கோழியை வாங்கி சுத்தி ஆ அந்த கண்ணெல்லாம் அப்படி உருட்டி அதை கடிச்சுக்கிட்டு அந்த ரத்தத்தை இப்படி குடிக்கிற மாதிரி குடிச்சு அதை தூக்கி அப்படி போட்டு போறது. அப்ப அந்த இடத்துல எவ்வளவு தலைச்சும் பிள்ளைங்க இருக்கும், எவ்வளவு மாசமா இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க, கர்ப்பி கர்ப்பிணி பெண்கள் இருப்பாங்க, எவ்வளவு சின்ன சின்ன பிள்ளைகள் இருக்கோ, இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறாங்க இவங்கெல்லாம்? அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, thirunangai மக்கள்ல உண்மையா சாமி ஆடி உண்மையான ஆன்மீகத்தை வழிபடக்கூடியவங்க இந்த சாங்கிய சடங்குகள்லாம் நீங்க எல்லாம் பண்ணுவீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு. உங்களெல்லாம் நான் எந்த ஒரு குற்றம் குறையுமே சொல்லல. நீங்க இன்னும் சேமமா வரணும், இன்னும் நம்மளோட அங்காளம்மன் ஆலயம் இன்னும் நிறைய பெருகணும், நம்ம ஆலய வழிபாடு நல்லா சிறப்பா போகணும்ன்றது எனக்கு ரொம்ப மனசார மகிழ்ச்சி தான். பட் இந்த போலியா சாமி ஆடுறவங்க எல்லாருமே இந்த வருஷத்துல இருந்து உஷாராயிடுங்க. மந்த்ராவின் பார்வையில்னு ஒரு சேனல் இருக்கு, அந்த சேனல்ல உங்களோட ஆடியோ வீடியோ வராம பாத்துக்கோங்க. ஓகேவா? நன்றி,
விழிப்புணர்வு ஊட்டும் வகையில பல தகவலை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிமா. ஓகேவாப்பா?
சூப்பர் மேம், நல்லா இருந்துச்சு.